அனைவருக்கும் முதலுடைய காலை வணக்கத்தை தெரிவித்து ஆக்கம் அதரவினாய் செல்லும் அசைவில்லா ஊக்கமுடையா நுழை என்கின்ற வல்லுனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் கலைஞர்களுடைய விளக்க உரை என்பது உயர்வு உறுதியான ஊக்கமுடையவர்களை தேடி கண்டுபிடித்து கண்டுபிடித்தவர்களிடம் போய் சேரும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு என்னுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்பாக நடைபெறுகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டு கல்வியாண்டிற்கான நடைபெற்ற சர்வதேச தேசிய மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கம் பெற்ற மாணவ மாணவர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் வழங்குகின்ற இந்த விழாவில் அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற அரசு முதன்மை செயலாளர் மருத்துவர் சந்திரமோகன் ஐய சார் அவர்களே இந்த நிகழ்வியை கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற எங்களை பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையுடைய அமைச்சர் நான் மா சுப்பிரமணியன் அவர்களே மாண்புமிகு இந்து சமயம் மற்றும் அறநிலையத்துறையினுடைய அமைச்சர் என்னுடைய அன்பிற்கும் உரிய அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்களே எங்களுடைய இயக்குனர் முனைவர் கண்ணப்பன் சார் அவர்களே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினர் நன் பரந்தாமன் அவர்களே தமிழ்நாடு மாநில பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினுடைய தலைவர் சகோதரர் முத்துக்குமார் அவர்களே வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அரசு ஆசிரியர் தேர்வு வாரியத்தினுடைய உறுப்பினர் உயர்திரு சேதுராம வர்மா அவர்களே தொடக்க கல்வியுடைய இயக்குனர் முனைவர் நரேஷார் அவர்களே தனியார் பள்ளியினுடைய இயக்குனர் நிறைவாக நன்றி இருக்கின்ற முனைவர் குப்புசாமி சார் அவர்களுக்கும் இணை இயக்குனர் சசிகலா மேடம் உள்ளிட்ட மேடையில் அமைந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் எதிரே அமைந்திருக்கின்ற அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் பயிற்சியாளர்களுக்கும் பல்வேறு சங்கங்களை சார்ந்திருக்கின்ற உறுப்பினர்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம் ஏறத்தாழ நூத்தி முப்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற மாணவ செல்வங்கள் இன்டர்நேஷனல் லெவலில் பதக்கம் வென்றது ஏறத்தாழ ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது மாணவர்கள் தேசிய அளவில் நேஷனல் வென்றது ஏறத்தாழ நாலாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தி மூணு நமது பிள்ளைகள் அந்தந்த மாவட்ட அளவில் பதக்கம் வென்றது என்று ஏறத்தாழ ஐயாயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி எட்டு மாணவ செல்வங்கள் இன்றைக்கு சாதனையாளர்களாக இன்னைக்கு இந்த நேரு அரங்கத்தில் நிறைந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் அந்த ஆக்கத்தையும் ஊக்கத்தையும் வழங்கிய நம்முடைய மாண்புக்கு துணை முதலமைச்சர் அவர்களை நம் அனைவரின் சார்பாக நான் வருக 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 என்று வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன் எதற்காக அந்த ஆக்கமும் ஊக்கம் என்று சொன்னால் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் அடிக்கடி சொல்வது போல தான் இந்த விளையாட்டுத்துறை என்று வரும்பொழுது தனக்கான ஒரு இலக்கை நிர்ணயித்து கொண்டு தமிழ்நாட்டை ஒட்டுமொத்த உலகமும் இன்றைக்கு பார்க்கின்ற அளவிற்கு ஏன் ஒன்றியமே இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்த தமிழ்நாட்டை உற்று நோக்குகின்ற அளவிற்கு இந்த தமிழ்நாட்டை விளையாட்டுத்துறையில் மாற்றி காட்டியது யார் என்று சொன்னால் நம்முடைய மாண்முக துணை முதலமைச்சர் உயர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் ஆக அந்த ஆக்கமும் ஊக்கமும் தான் இன்றைக்கு இவ்வளோ பெரிய சாதனையாளர்கள்லாம் இன்றைக்கு உருவாக்கி தந்திருக்கிறது என்பதை நாங்கள் பெருமையோடு நாங்கள் எடுத்து சொல்வோம் ஆக அந்த வகையில் தான் நீங்களே கொஞ்சம் நினச்சி பாருங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்முடைய திராவிட மாடல் அரசாங்கம் அமைந்ததிலிருந்து அவர் எடுத்துக்கிட்ட முயற்சிலாம் பாருங்கள் கேலோ இண்டியா நடத்துகிறது சரி சைக்ளோதான் நடத்துகிறது சரி டென்னிஸ் போட்டிகள் நடத்துவதிலேருந்து சரி செஸ் ஒலிம்பியாட் நடத்துகிறது சரி ஹாக்கி போட்டி நடத்துகிறதையும் சரி சர் சர்ஃபிங் கேம் நடத்துறதுலேருந்து சரி ஸ்குவாஷ் நடத்துகிறதும் சரி எஃப்ஓர் கார் பந்தயம் நடத்துகிறதும் சரி ஏன் சென்னை செஸ் ஒலிம்பியாட் கிராண்ட் மாஸ்டர்ஸ் நடத்துகிறது சரி எல்லாம் பார்த்தீங்கன்னா தனக்கென்ற ஒரு இலக்கை வைத்து கொண்டு இதெல்லாம் நம்ம கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம் இத்தனை காலத்தில் ஆனால் இதுக்கு அவ்வளோ ஒரு ஃபோக்கஸ் கொடுக்காரு ஏன் எங்களுடைய பிள்ளைங்க படிப்புல இன்னைக்கு உயர்ந்த இடத்துக்கு வந்துருவாங்க ஆனா அவங்களுக்கான தனி வளர்த்து எடுக்க வேண்டியது என்னுடைய கடமை என்று பணியாற்றி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய மாண்புக்கு துணை முதலமைச்சர் நான் மறந்திருக்க கூடாது சார் அது மட்டும் தான் செய்யறாரா நீ அடுத்த நாட்டுக்கு நீ போறியா இல்ல அடுத்த நீ ஸ்டேட்டுக்கு போறியா நான் போறதுக்கான பயண செலவை நான் தரேன் நீ போய் ஜெயிச்சிட்டு வா சார் போயிட்டியா ஜெயிச்சிட்டியா சாதனை படிச்சிட்டியா அதற்கான ஊக்கத்தொகையை நான் தருகிறேன் சார் ஊக்கத்தொகை மட்டும்தான் நான் உனக்கு தரேன்னா அரசாங்க உத்தியோகத்தில் நான் உனக்கு மூணு சதவீதம் இடஒதுக்கீடு தரேன் என்று அரசு ஊழியர்களாக மாற்றி காட்டுகிறார் ஆக ஒரு நிகழ்வை அவர் தொடங்கிட்டார்னா அதோட ஃபாலோப் எங்கே போய் நிற்குது பாருங்க அவர் கையை பிடிச்சி அடைச்சிட்டு போய் ஒரு இடத்துல உத்தியோகத்தில் உட்கார வைக்கிற வரைக்கும் அந்த ஊக்கத்தை வழங்கி கொண்டிருப்பவர் தான் நம்முடைய மாண்புக்கு துணை முதலமைச்சர் அவர்கள் தான் என்னுடைய பள்ளிக்கல்வித்துறை சார் நீங்கள் நம்ம நிறையா கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ பற்றி நம்ம பேசுகிறோம் இன்னைக்கு தமிழ்நாடு ஐம்பத்தோரு சதவீதத்தை தாண்டி போயிடுச்சு என்று சொன்னால் அதுக்கு அடித்தளம் எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை நாங்கள் போறீங்க ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் தான் அது கிராஸ் இன்ட்ரல்மெண்ட் ரேஷியோவில் அதிகமாக அது காட்டுகிறது அதே போட்டு தான் இன்டர்நேஷனல் லெவல்லையும் சரி ஸ்டேட் லெவல்லையும் சரி நேஷனல் லெவலையும் நீங்களாம் இன்னைக்கு சாதிக்கிறீர்கள் என்று சொன்னால் எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை சார்ந்திருக்கின்ற அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரீபப்ளிக் டே கேம்ஸ் ஆகிருந்தாலும் சரி அல்லது பாரதியார் தின விளையாட்டுகளாக இருந்தாலும் சரி அல்லது ஓல்டு கேம்ஸ் நியூ கேம்ஸ் கிளாஸிஃபை பண்ணி இதுல ஏறத்தால பன்னிரெண்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் நிதியை நாங்கள் ஒதுக்கீடு செய்து அந்த மாணவச்சங்கள்லாம் நாங்கள் தயார்படுத்துவதன் காரணமாக இன்றைக்கு இவ்வளவு பெரிய சாதனையாளர்களாக நீங்க வந்திருக்கிறீங்க உள்ளபடியே எங்களுக்கு அது பெருமையாக இருக்கின்றது ஆக தொடர்ந்து உங்களை ஊக்கப்படுத்திட வேண்டும் தொடர்ந்து இது போன்ற விளையாட்டுத்துறை நீங்கள் சாதனை படுத்திட வேண்டும் என்பதை விரும்புகின்றவர் நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் அவர்கள் அவருடைய கருத்தை வலுப்படுத்திக்கின்ற விதமாக அகாடமிக்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா எங்கள் பிள்ளைங்க சாதனை படைப்பாங்க அது விளையாட்டுத்துறையாக இருந்தாலும் என்னுடைய பிள்ளைகள் சாதனை படைப்பார்கள் அது நீங்க வந்துட்டு போயிருக்கிறீங்க உள்ளபடியே இன்னும் அதிகப்படியாக ஏன் இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் வீக் முன்னாடி கூட நீங்க பார்த்துருப்பீங்க அடுத்தது ஏசியா லெவல்ல ஸ்குவாஷ் கேம்ஸ் எனக்கு தெரிஞ்சு வெரி ஃபஸ்ட் டைம் இந்தியாவிலேயே நடக்கப்படுது அதுக்கும் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க நீங்கள் அடுத்த டென்னிஸ் போட்டியும் அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க ஏன் தமிழ்நாட்டுடைய ஒலிம்பிக் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சர் கோப்பைக்கான தேதியை நீங்கள் அறிவிச்சிட்டீங்க இன்றைக்கு அவருடைய திருக்கரங்களால் யார் யாரெல்லாம் பதக்கம் வாங்க வந்திருக்கிறீர்களோ இந்த நம்முடைய முதலமைச்சர் கோப்பை முடிந்ததுக்கு பிறகு நம்முடைய திராவிட மாடல் நாயகர் மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் திருக்கரங்களாலும் பரிசை பெல்ல வெல்ல வேண்டும் என்று சொன்னால் நீங்க அனைவருமே முதலமைச்சர் கோப்பையில நீங்க கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அந்த வேண்டுகோளையும் வைத்து நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் மாண்புக்கு முத்தமிழ கலைஞர் அவர்கள் அவர் தான் சொல்லுவார் விவசாயோட வியர்வைக்கும் விளையாட்டு வீரனுடைய வேருக்கும் என்ன வித்தியாசம் என்று சொன்னால் விவசாயினுடைய உயர்வை என்று வரும்பொழுது தரிசு நிலத்தை விளைநிலமாக மா மாற்றுமாம் விளையாட்டினுடைய வேர்வை என்பது பரிசுகளை குவிக்குமாம் என்று சொன்னவர் தம்பியர் கலைஞர் அவர் அவருடைய பேர பிள்ளையாக இன்னைக்கு வந்திருக்கிறீங்க மிகப்பெரிய ஊக்கத்தை அது எங்கள் தந்து கொண்டிருக்கின்றது ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவர் செல்வங்கள் ஏன் நடைபெறவிருக்கின்றோ என்றைக்கு தேதி அறிவிச்சிருக்காரோ நடைபெறவிருக்கின்ற நம்முடைய தமிழ்நாட்டினுடைய ஒலிம்பிக்ஸ் என்று நம்ம சொல்லக்கூடிய முதலமைச்சர் கோப்பையிலும் நீங்கள் கலந்து கொண்டு பரிசுகளை நீங்கள் வென்றிட வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற மாணவர் செல்வங்களுக்கும் வருகை தந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் மீண்டும் ஒருமுறை என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்